சினிமா துறையில் உள்ள முன்னணி நடிகர்கள் எல்லாம் போதைப் பொருள் பழக்கத்தில் ஈடுபட்டிருப்பதாக சென்ற புகாரை அடுத்து அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்து பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தனர். இந்நிலையில் தங்களை பிடிக்க வேண்டாம் என்பதற்காக தனிப்படை போலீசாருக்கு பெரும் தொகை கைமாறியது தெரியவந்துள்ளது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பிரதீப் குமார் தான் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா உள்ளிட்ட நடிகர் நடிகையருக்கு போதைப் பொருள் சப்ளை செய்துள்ளார். பிரதீப் குமாரை அதிமுக நிர்வாகியாக இருந்த அஜய் வாண்டையார் உள்ளிட்டோர் இயக்கியுள்ளனர் என்பதும் நடிகர் நடிகையர் பலருக்கும் இதில் தொடர்பு இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதில் நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணா பின்னணியில் சர்வதேச போதைப் பொருள் கும்பல் இருப்பது தெரிய வந்துள்ளது. ஆரம்பத்தில் இவர்களை கைது செய்ய தனிப்படை அமைத்த போது தலைமறைவாக இருப்பதாக செய்திகள் வந்த நிலையில் தற்பொழுது கைது செய்யாமல் இருக்க தனிப்படை போலீசாருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கைமாறியதாகவும் கூறப்படுகிறது. குற்றச்சாட்டுக்கு ஆளான இன்ஸ்பெக்டர் மற்றும் இரண்டு எஸ்ஐக்கள் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த சட்டவிரோத பண பரிமாற்றம் குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகளும் விசாரித்து வருகின்றனர். ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஆகியோர் விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டுமென சம்மன் அனுப்பியிருந்தனர். இதையடுத்து அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடிகர் கிருஷ்ணா ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். விசாரணைக்கு ஆஜராக அவகாசம் கேட்டு அமலாக்கத்துறைக்கு ஸ்ரீகாந்த் கடிதம் அனுப்பியிருந்தார். இதையடுத்து நவம்பர் பதினொன்றாம் தேதி ஆஜராக வேண்டுமென மீண்டும் அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அதை ஏற்று சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேற்று ஆஜரானார். அவரிடம் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள் அடிப்படையில் அதிகாரிகள் விசாரித்தனர். அவரின் வாக்குமூலத்தை வீடியோ பதிவும் எடுத்தனர். போதைப் பொருள் பயன்படுத்தியதாக இவர்கள் இருவர்களை தான் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சினிமா துறையில் உள்ள பலர் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் நடவடிக்கை பாயவில்லை. முன்னணி நடிகர்களாக இருக்கும் kamalhassan வீட்டில் நடக்கும் பார்ட்டியில் எல்லாம் வெளிப்படையாகவே போதைப் பொருள் வழங்கப்படுவதாக வந்த குற்றச்சாட்டுக்கு எல்லாம் இதுவரை விசாரணை என்பது செல்லவில்லை. இதற்கிடையில் தான் வளர்ந்து வரும் நடிகர்களை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர். அப்போ சினிமா துறையில் உள்ள பல நடிகர்கள் நடிகைகள் போதைப் பொருள் பயன்படுத்துவதும் அவர்கள் எல்லாம் போலீசாருக்கு லஞ்சம் கொடுக்கிறார்களா என்ற சந்தேகம் அதிகரித்துள்ளது. ஸ்ரீகாந்த் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணா தொடர் விசாரணை அமலாக்கத்துறை நடத்தி வருவதால் கட்டாயம் சினிமா துறையில் உள்ள பலரை அடுத்த கட்டமாக விசாரணைக்கு உட்படுத்தலாம் என்று கூறப்படுகிறது.